வணக்கம், வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. ஏதாவது ஒரு பண்டிகை வருதுன்னா என்ன பரிசு வாங்கி கொடுக்கலாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய யோசிப்போம். பெரிய பரிசுகள் தான் ஆனந்தத்தை தரும்னு பல நேரங்கள்ல நினைப்போம். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஆனந்தத்தை தருங்க நிச்சயமா. உதாரணத்துக்கு யோசித்து பாருங்க, இப்ப புயல்லாம் நிறைய வந்துச்சு. அந்த புயல் காத்துல எல்லாரும் ஆனந்தமா இருந்தோமா? இல்ல லேசா அடிக்கிற தென்றல் காத்து வந்தா நம்ம ஆனந்தமா இருப்போமா? புயல் காத்து கொஞ்சம் கலவரமா தாங்க இருக்கும். லேசா அடிக்கிற தென்றல் தான் மனசுக்கு இதமா இருக்கும். பெரிய பொருட்கள் நிறைய விலை கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்னவா இருக்கும் தெரியுமா? நாம அவங்களுக்காக செலவழிக்கிற நேரமா தான் இருக்கும். இந்த இடத்துல ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேங்க, யாருக்காக அன்பு செலுத்துறோன்றது முக்கியம், யாருக்காக நேரம் செலவழிக்கிறோம் அப்படின்றது முக்கியம். நம்ம வீட்ல நம்ம கூடவே 24 மணி நேரமும் நம்மளை பத்தியே நினைச்சிட்டு இருக்க உறவுகள்லாம் மறந்துட்டு ஃபேஸ்புக்ல இருக்க நண்பர்கள் எப்படி இருக்காங்க, காலையில சாப்பிட்டாங்களா, good morning, good afternoon, good evening இதெல்லாம் அனுப்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. இப்படி அனுப்புறவங்க எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டாங்களான்னு கேக்குறீங்க? வீட்டில் இருக்கவங்க தூங்குனாங்களான்னு கேக்குறீங்க? எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்திரிச்சோன்னு குட் மார்னிங் சொல்றீங்க? மனசாட்சியை தொட்டு யோசித்து பாருங்க. என்ன பரிசு கொடுக்குறோன்றது எவ்வளவு முக்கியமோ, யாருக்கு பரிசு கொடுக்கணுன்றதும் அவ்வளவு முக்கியம். வீட்டில் இருக்கவங்க கிட்ட முதல்ல அன்பு செலுத்துங்க, அதுக்கப்புறமா போய் அடுத்தவங்களுக்கு செலுத்தலாம். உங்களுடைய பெரிய அன்பு எதுவா இருக்கும்னா உங்களுடைய நேரமா தான் இருக்கும். சின்ன சின்ன பரிசு பொருட்கள் கூட அவங்களுக்கு ஆனந்தத்தை தருன்றதை மனசுல வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை இந்த பண்டிகை நாள்ல வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.